வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறப்பதற்கு ஜனாதிபதி இணக்கம். நள்ளிரவு முதல் சூப்பர் டீசல் விலை அதிகரிப்பு. குறைவடையவுள்ள தேங்காய் விலை. வெற்றிகரமான கட்டத்தை எட்டியுள்ள ரணில் சஜித் கூட்டணி. அக்டோபரில் இலங்கையில் மாபெரும் பண்டிகை யாழில் வைத்து ஜனாதிபதி கூறிய மகிழ்ச்சி செய்தி. அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படும் 3065 இலங்கையர்கள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. இனி தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை திறப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், 2 வாரமாக நாடளாவிய ரீதியில் தடைப்பட்ட கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் யாழ் மாவட்டத்திலும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடவுச்சீட்டு அலுவலகத்தை யாழ் மாவட்ட செயலகத்தில் திறப்பதற்கு வழிவகைகள் எதுவும் இருக்கிறதா என யாழ்ப்பாண மாவட்ட செயலக பதில் அரசாங்க அதிபர் மானா பிரதீபனிடம் அவர் வினவியுள்ளார். அதற்கு பதிலளித்த பிரதீபன், எமது மாவட்ட செயலகத்தில் இடப்பற்றாக்குறை இருக்கிறது. இருப்பினும் வடக்கு மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக கடவுச்சீட்டு அலுவலகம் காணப்படுவதனால் அதற்கான இடத்தை ஒதுக்குவது குறித்து ஆலோசிக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், எஸ் ஸ்ரீபவானந்தராஜா, ஜேனா ரஜீவன், இளங்குமரன், ராமநாதன் அர்ஜுனா, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், திணைக்கள தலைவர்கள், பணிப்பாளர்கள் மற்றும் பதவி நிலை உத்தியோகத்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். நாட்டில் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சூப்பர் டீசல் விலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய 313 ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 18 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 331 ரூபாவாகும். எவ்வாறாயினும் ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது.
2 வாரங்களுக்குள் தேங்காய் விலை நிச்சயமாக குறையும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தவிசாளர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இன்னும் 2 வாரங்களில் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாகவும் சாந்த ரணதுங்க கூறியுள்ளார். அதன்படி தற்போது ரூபாய் 250 அளவில் உள்ள ஒரு தேங்காயின் விலை எதிர்காலத்தில் 180 முதல் 200 வரை குறைய வாய்ப்பு உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இறக்குமதி செய்யப்படவுள்ள இந்த 200 மில்லியன் தேங்காய்களை தேங்காய் பால், தேங்காய் மா மற்றும் குளிரூட்டப்பட்ட தேங்காய் என்று 3 வகைகளின் அடிப்படையில் இறக்குமதி செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சமகி ஜன பலவேகய இணைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமான கட்டத்தை எட்டியுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தலைமைத்துவம் மற்றும் சின்னம் குறித்து இன்னமும் விவாதிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் ஒன்றாக போட்டியிடுவதற்கான உடன்பாட்டை எட்டுவதே விவாதங்களின் முதன்மை நோக்கம் என்று தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தலைமைத்துவம் மற்றும் சின்னம் தொடர்பான பிரச்சினைகளை பின்னர் பேசிக் கொள்ளலாம். ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து பிரிந்த பல உறுப்பினர்கள் உள்ளனர். வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தல்கள் மிக முக்கியமான தேர்தல். அதற்கு முன் ஒரு உடன்பாட்டை எட்டுவதே எங்கள் நோக்கம். இந்த ஒப்பந்தத்தில் மற்ற கட்சிகளும் எங்களுடன் சேரலாம். சில சமயங்களில் நாம் உள்ளூராட்சி தேர்தல்களில் பொதுவான சின்னத்துடன் போட்டியிடலாம். இந்த ஒப்பந்தத்தில் மற்ற கட்சிகளும் எங்களுடன் சேரலாம். சில சமயங்களில் நாம் உள்ளூராட்சி தேர்தல்களில் பொதுவான சின்னத்துடன் போட்டியிடலாம். இரு கட்சிகளும் இணைய வேண்டும் என்ற கருத்துடைய கட்சி உறுப்பினர்கள் உள்ளனர். அதற்காக நாங்கள் ஒரு தொடக்கத்தை எடுத்துள்ளோம் என்றும் கூறியுள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் அனைத்து இலங்கையர்களும் கொண்டாடும் இலங்கையர்களுக்கான பண்டிகையை அறிமுகப்படுத்த நான் விரும்புகிறேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு, கிழக்கு, மலையகம் மற்றும் தெற்கு உள்ளிட்ட அனைத்து பகுதி மக்களும் இணைந்து முதலாவதாக ஆட்சிக்கு கொண்டு வந்த எங்களுடைய அரசாங்கம் உள்ளது. பல தசாப்தங்களாக நாட்டில் வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் மலையகம் என்று தனித்தனியான அரசியல் நிலை காணப்பட்டது. கடந்த அரசாங்கங்கள் நாட்டு மக்களை தனித்தனியாக பிரித்து கையாண்டனர். அது எந்த அளவு என்றால் ஒரு யுத்தமே நாட்டில் உருவாகும் அளவுக்கு பிரித்தாளும் கொள்கையை கடந்த அரசாங்கங்கள் கொண்டிருந்தன. பிரித்தாளும் அரசாங்கங்கள் எப்போதும் இது போன்ற பொதுவெளியில் மக்களை சந்திப்பதில்லை. இனி ஒரு நாளும் பிரிந்து செயற்படாது நாங்கள் அனைவரும் ஒன்றாகவே செயற்பட வேண்டும். தனித்தனி மதமாக இருந்து விழாக்களை கொண்டாடாமல் நாங்கள் இலங்கையர்களாக இணைந்து ஒரு விழாவை கொண்டாடுவோம். வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நான் புதிதாக ஒன்றை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். நாங்கள் அனைவரும் இலங்கையர்களாக ஒரு விழாவை இணைந்து கொண்டாட உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். அக்டோபர் மாதம் எங்களுடைய கலை கலாச்சாரங்களை பண்பாடுகளை சேர்த்து பாரம்பரியமாக ஒரு விழாவை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அனைவரும் இணைந்து இந்த விழாவை கொண்டாடுவோம் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பங்கேற்ற மக்கள் சந்திப்பு யாழ் தென்மராட்சி மிருசுவில் துர்க்கை அம்மன் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் அமைச்சர் விமல் ரத்நாயக்க, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணானந்தன் இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயானந்தமூர்த்தி ரஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, யாழ் மாவட்ட இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ளனர். அதற்கு விசேட வேலை திட்டம் ஆரம்பித்துள்ளோம். எந்த ஒரு இனவாதத்திற்கும் நாட்டில் இடமில்லை. தாய்மொழியில் தொடர்பு கொள்ளக்கூடிய உரிமை அனைவருக்கும் இருக்க வேண்டும். சகல இனத்தவரும் ஒன்றாக கூடி கொண்டாடும் நிகழ்வொன்றை வருட இறுதியில் செய்வோம் என தெரிவித்துள்ளார். புதிய அமெரிக்க நிர்வாகத்தால் நாடு கடத்தப்படவுள்ள சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டவர்களில் 3065 இலங்கையர்களும் அடங்குவதாக அந்நாட்டின் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க பிரிவு அறிவித்துள்ளது. அந்த வகையில் உலகின் பல நாடுகளில் இருந்து வந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள 14,45,549 பேரின் பட்டியலை புதிய அமெரிக்க நிர்வாகம் தயாரித்துள்ளது. அமெரிக்காவில் இருந்து வெளியேற்றப்படுவதற்கான இறுதிப் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள வெளிநாட்டினரின் எண்ணிக்கையும் இதில் அடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையை ஆதரிக்காத நாடுகளின் பட்டியலும் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை இதில் உள்வாங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரேலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனி நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முன்னைய ஜனாதிபதிகள் போன்றே வடமாகாணத்தில் புலம்பெயர் தமிழர்களது முதலீடுகளுக்கு புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் அழைப்பு விடுத்துள்ளார். வடமாகாண மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் பரந்தன், மாங்குளம் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய இடங்களில் 3 புதிய கைத்தொழில் வலயங்கள் நிறுவப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்தில் தெரிவித்துள்ளார். யுத்தம் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிய இலங்கையர்களுக்கு அந்த திட்டங்களில் முதலீடு செய்யுமாறு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். அரசாங்கம் அதன் அபிவிருத்தி திட்டங்களில் வடக்கு மாகாணத்திற்கு முன்னுரிமை அளித்து பிராந்தியத்திற்கான இலக்கு முன்னன் முயற்சிகளை உறுதி செய்து வருவதாக அனுரகுமார திசநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு இலங்கைக்கு 25 லட்சம் சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என மதிப்பிடப்பட்டுள்ள நிலையில் வடமாகாணத்தில் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக வடக்கு மாகாணத்தில் புதிய சுற்றுலா இடங்களை அரசாங்கம் அடையாளம் கண்டு அபிவிருத்தி செய்ய வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். இதனிடையே வல்வெட்டித்துறையிலும் அனுரகுமார திசநாயக்க தனது அமைச்சர்கள் சகிதம் பொதுமக்கள் சந்திப்பொன்றில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.